பொதுவாகவே அண்ணன் அமெரிக்காவை பொறுத்தவரை கெட்ட பெயர், கேடு கெட்ட பெயர். உலக அரசியலில் எல்லாரும் அப்படி தானடா, அப்போ தானடா நாடு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னா, ஆமாம், இருந்தாலும் அண்ணன் அமெரிக்கா இதை உச்சபட்சமாக செய்வாருங்க. அதுலேயும் ட்ரம்ப் கேட்கவே வேணாம். பொதுவாகவே அமெரிக்கா கெட்ட பையன், கேடு கெட்ட பையன். அப்போ ட்ரம்ப்புக்கு புதுசாக அகராதியில் ஏதாச்சும் வார்த்தை தான் கண்டுபிடிக்கணும். காரணம் என்னென்னா, மூணே சந்திப்பு தான் ஈரானை நோக்கி யுத்த அறிவிப்பு அப்படிங்கிறது வந்துருச்சு. முதல் சந்திப்பில் என்ன பண்ணாங்க? அணு ஆயுத கொள்கையிலேருந்து விலகிறது, அணு ஆயுத உற்பத்தி பண்ணாத, இந்த மாதிரி 1000 நொல்ல நாட்டிய ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு வெளில வரும்போது அவன் இவனை ரெக்கார்ட் பண்ண, இவன் அவனை ரெக்கார்ட் பண்ண, உட்காந்து பேசினதே 4 பேர் தான். இல்லை ரெண்டே நாடு தான். ஒரு பக்கம் அமெரிக்கா, ஒரு பக்கம் ஈரானு. ஓமனில் நடக்கிறனால அவர்கள் ஆட்கள் யார் இருந்தால் தான். ஓமனை பொறுத்தவரையும் ராஜதந்திர சேனல்களுக்கு முடிசூடா மன்னன்கள் மிடில் ஈஸ்ட்டை பொறுத்தவரையும். அதனால அவர்களை இட்டு எந்த வம்பு தும்பு பிரச்சனை ஒன்றும் கிடையாது. கத்தாரு, சவுதி, துருக்கி இவனுங்கெல்லாம் பெருமைக்கு எருமை மேய்ப்பாங்க இந்த விஷயத்தில். ஓமான் அப்படிலாம் எங்கேயும் சேர மாட்டாங்க. சுலபமாக டீலை முடிச்சு தர ஆட்கள். அதனால அவர்கள் செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த ரெண்டு பேர்களும் இப்படி மாறி மாறி குற்றச்சாட்டு முதல் சந்திப்பில். ரெண்டாவது சந்திப்பில் ட்ரம்ப் உலகத்துக்கே ஒரு ஆப்பு அதிர்ச்சி எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்தார். என்ன அப்படின்னா, யுரேனியத்தை பூரா தூக்கிட்டு போய் ரஷ்யாவில் வச்சிரு அப்படின்னு. அப்போ ஈரானில் என்ன பண்ணுறது, விவசாயமா அப்படிங்கிற மாதிரி தான் ஆகிப்போச்சு. ஈரானும் பயந்துக்கிட்டு தெரிச்சு ரஷ்யாவுக்கு ஓடி போச்சு. என்னையா ஓம் பேரை சொல்கிறாங்க, நீ தானே எங்கள் நண்பன், இல்லை அவனுக்கு நண்பனா அப்படின்னு கேட்க போயிட்டாங்க. இதுக்கு நடுவில் கேட்க போனவனுங்களும் கூட்டணி போட்டு நம்மளையே எதிர்த்துருவாங்கன்னு ட்ரம்ப் நினச்சாராட்டுக்கு. மூணாவது சந்திப்புக்குள்ள ஏறக்குறைய ஈரானை தாக்குறதுக்கு ஏகப்பட்ட ஆயுதங்களை ஈரானை சுற்றி கொண்டு போய் குமிக்க ஆரம்பிச்சிட்டார்கள். ஆயுதங்கள் மட்டும் கிடையாது, சிரியாவில் ஏறக்குறைய ஒரு 2000 இராணுவம் இருக்குது. அதில் 1000 பேரை தூக்கிட்டு போய் ஈரானுக்கு சேலஞ்ச் பண்ணுற லொக்கேஷன்களில் வச்சுருவோம். அவர்களை குறி வச்சு இருக்கக்கூடிய அமெரிக்க பேஸ்களில் கணிசமாக அமெரிக்க இராணுவ வீரர்களோட எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்குது. இப்போதைக்கு அவுட் ஆகிறது சிரியாவிலேருந்து 1000 பேர் மட்டும்தான் அவுட் ஆகுது. அமெரிக்க பேஸ்கள் அப்படிங்கிறது ஜாஸ்தி. உலகம் பூரா அதிகமாக தளங்களை ஆக்டிவாக வச்சுருக்கக்கூடிய நாடு. அவன் சொந்த நாட்டு எல்லைகளில் வச்சிருக்கிறதே இவன் வெளிநாடுகளில் வச்சிருக்க ஆள். எங்கேருந்து எம்புட்டு வேற நகர்த்துறான்னு தெரியாது. எவ்வளவு எமர்ஜென்சிலையும் 2லேருந்து 24 மணி நேரத்துக்குள்ளே சுலபமாக 10,000 வீரர்களை உலகத்தில் எந்த பகுதிக்கு கொண்டு போகக்கூடிய வல்லமை உள்ள நாடு. பட்டு பட்டு பட்டுன்னு ரெடி பண்ணால் ஈரானுக்கு எப்படி இருக்கும்? தூக்கமே போயிருக்கும். ஈரானுக்கு மட்டும் கிடையாது, அந்த பிராந்தியத்துக்கே தூக்கம் போயிடும். ஏன்னா ஈரான் டக்குன்னு அமெரிக்கா அடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா எந்த திசையை நோக்கி வரான்னு பார்ப்பான். ஆட்டோமேட்டிக்காக மிடில் ஈஸ்ட் பிளேயருக்கு சம்மந்தப்பட்ட எல்லைகளாக இருந்துச்சு சிம்பிளாக உரிச்சு உப்பை தடவிடுவாங்க. அது ஒரு டசன் பிராக்சியை வச்சும் இருக்கும், இல்லை ஈரானை வச்சும் இருக்கும். ஈரான் வெளிப்படையாகவே சொன்னுச்சு, இங்கே பாரு அமெரிக்க விமானங்களுக்கு நீ உன் வான் எல்லையை திறந்து விட்ட மிடில் ஈஸ்ட் பத்தி எரியும் பார்த்துக்க அப்படின்னு. இந்த பத்தி எரியும் ஏதோ சினிமா டைலாக்லாம் யோசிக்க தேவையில்ல. அங்கே இருக்கிற எண்ணெய் கிணற பூரா பற்ற வச்சு விட்ருவாங்க. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பத்தி எரியத்தான் போகுது. இதை ஈரான் சொன்ன உடனே எல்லா பயலும் உனக்கு என் வான்வெளியே கிடையாது, பேப்பரில் எழுதி மடித்து கூட வச்சுட்டு போக விட மாட்டேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் அமெரிக்காவுக்கும் நோ சொல்லிட்டார்கள். காரணம், எண்ணெய் வயல்கள் முக்கியம், பொருளாதாரம் முக்கியம். அந்த அளவுக்கு ஈரானை அடிக்க அமெரிக்கா போகுது அப்படின்னா ஒட்டுமொத்த பிராந்தியமும் பத்தி எரியும். ஒட்டுமொத்த பிராந்தியமும் பத்தி எரியும் போது கச்சா எண்ணெய் மார்க்கெட்டு அப்படிங்கிறது அதுவும் கொளுத்தி விட்டு எரியும். உலக பொருளாதாரம் சேர்ந்து எரிய வேண்டியதுதான் கொஞ்ச நாளைக்கு. இவ்வளவு ஆக்ரோஷமான விஷயத்த டக்கு டக்கு டக்குன்னு மூன்றாவது சந்திப்புலையே யுத்தத்தை நோக்கி அமெரிக்கா ஜெட்டு வேகத்தில் கிளம்புது. இந்த இடத்துல அமெரிக்கா விட்டுட்டு ட்ரம்ப் கிளம்புறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். இதே வேற அதிபர்னா இப்படி கிளம்ப வாய்ப்பே இல்லை. இதைத்தான் இவர் உக்ரைன் யுத்தத்திலேயே செய்யணும்னு நினைக்கிறாரு. டக்குன்னு டேக் ஆஃப், டக்குன்னு லேண்டிங்கு, யுத்தம் முடிஞ்சுச்சு அப்படின்னு நினைச்சாரு. ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. அந்த டென்ஷன்ல இருந்தவர் அந்த டென்ஷனை விட்டுட்டாரு. அது கர்மம் வேற மாதிரி மைலேஜ் எடுத்துக்கலாம், நம்ம ஈரான்ல நேரடியாக மைலேஜ் எடுப்போம் அப்படின்னு துடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒன்று யுரேனியத்தெல்லாம் பிடுங்கிட்டு அணு ஆயுதமா அப்படின்னா அப்படின்னு கமேனி மேலே பார்த்து கேட்டுறணும், மறந்துடணும். அப்படி இல்லை அப்படின்னா ஈரான் அமெரிக்கா யுத்தம் அப்படிங்கிறது தான் இந்த விமான போக்குவரத்து அநியாயத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருக்காங்கன்னு சொல்லப்படுது. விமானத்தோட எண்ணிக்கை இப்போ, அதாவது போக்குவரத்து இராணுவ போக்குவரத்து விமானம் அப்படிங்கிறது ஈரானை குறி வச்சு இருக்கக்கூடிய பேஸ்களில் தான் அதிக நடமாட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ரேடாரை ஆஃப் பண்ணி விட்டு பறந்தது எம்புட்டு அப்படின்னு சொல்லி அவர்களே கேள்வி கேட்கிறார்கள். அது எப்படா தெரியும்? நீங்கள் சொன்னால் தானடா தெரியும். நீங்கள் தான் வீம்புக்குன்னு தானே ரேடாரே லீக் பண்ணி விட்றீங்க அப்படின்னு சொன்னால், இது மட்டும் கிடையாது, இஸ்ரேலுக்குமே ஏகப்பட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கொண்டு போய் சேர்த்ததாக இன்னொரு தகவல் வருது. ஏன்னா அமெரிக்கா அடிச்சிச்சுன்னா இஸ்ரேலும் சேர்ந்து அடிக்கும், இல்லை அமெரிக்காவை அடிக்க முடியலன்னா இஸ்ரேலை மட்டுமே அடிப்பாங்க. மேக்ஸிமம் அங்கே என்ன வான்வெளி தாக்குதல் தான். அதனால ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இஸ்ரேலுக்கும் ஏகப்பட்ட யூனிட் அப்படிங்கிறாங்க. அண்ணே ஜெலன்ஸ்கி கதறான், ஒரு யூனிட்டுக்கு தரமாட்டேன்ட்டு இஸ்ரேலுக்கு கொண்டு போய் பம்ப் பண்றியே அப்படின்னு ஜெலன்ஸ்கி கேட்பாரு. ட்ரம்ப் என்ன சொல்லுவார்? வெள்ளை மாளிகைக்கு வந்து கேளேன் ஆம்பளை அப்படின்னு சொன்னாலே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஈரான் அமெரிக்கா யுத்தகலம் அப்படிங்கிறது அடுத்து சூடு பிடிக்குது, ஹீட்டு ஜென்ரேட் ஆகுது. பொசுக்குன்னு அணைஞ்சிருச்சுன்னா நல்லது, உலகத்துக்கே நல்லது, நமக்கும் நல்லதுங்கிறதா யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.